ramarajan அப்படின்ற பட்ஜெட் இண்டஸ்ட்ரியில் ஒன்லி நாலு வருஷம் தான் என்னுடைய திரைப்பயணம். Only four years. எண்பத்தி ஆறு நவம்பர் இருபத்தெட்டு படம் நம்ம ஊர் ரிலீஸு. எண்பத்தி ஏழு, எண்பத்தெட்டு, எண்பத்தொம்பது, தொண்ணூறு, ஒன்லி நாலு வருஷமே பீக்கில் இருந்த ramarajan இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசுல நினைச்சிருக்காங்கன்னா அதுக்கு அருமைக்குரிய அண்ணன் இசைஞானியுடைய அமைத்த பாட்டு ஒன்றுதான் இன்று மக்கள் மத்தியில் ஓடிக்கொண்டிருக்கிறார். என்னை ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கு. கிராமத்து மக்களையும் சாதாரண ஏழை எளிய மக்களையும் சராசரி மக்களையும் அன்புக்குரிய வியாபார பெருமக்கள் மக்களையும் உழைக்கும் வர்க்கத்தையும் போய் அந்த வரிகள் போய் டச் பண்ணி டச் பண்ணி இன்னைக்கு ramarajan பேசுறாங்க. என்ன மனசுல ஓடிக்கிட்டு இருக்குன்னா அது அண்ணன் ராஜான்னு இருந்தாலும் illayaraja அண்ணன் நல்லா இருக்கும். ரொம்ப நாளாக எனக்கு போக முடியல. ஏன்னா பட்ஜெட்டு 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 அப்படியே போக போக முடியல. ஆனால் ஒரு ஸ்டேஜில் டைரக்டரும் ப்ரொடியூசர் சொல்லி illayaraja எப்போ இருக்கும்? ஐயோ சார் எப்படா கேட்பீங்க சார், ரொம்ப வருஷம் ஆச்சு சார் அண்ணன் படம் ரெண்டாயிரத்தில் பண்ணது சார், இருபத்தி வருஷம் ஆச்சு, உடனே கூட்டிட்டு ஓன ராஜான்ட்டேன். ஆனால் அந்த படத்தில் வந்து பாட்டு இல்லை, அதனால தான் நான் அவங்கள ப்ரெஸ் பண்ணல. ஒரு ஒரு சீக்வன்ஸாக இருக்கும். பட் அதை அண்ணன்ட்ட கேட்டேன்னா அண்ணன் அழகாக சொன்னார், ராஜா அண்ணன், ஏய் நீயும் நானும் சேர்ந்தா ஆடியன்ஸ் பாட்டு எதிர்பார்ப்பான், நீ பாட்டே இல்லாமல் படம் கொண்டாந்துருக்கீங்க. இல்லைண்ணே யாருமே வரலண்ணே, இவங்க தான் வந்தாங்க, பண்ணி கொடுத்துருக்கண்ணே, பண்ணி கொடுத்துருக்கேன். அழகாக ஒரு பாட்டு போட்டார் சார். நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு உலக அளவில் ஒரு இசை விஞ்ஞானி ஆயிரத்தி ஏழு படங்கள் நினைக்கிறேன். இன்னைக்கு இல்லை, எந்த ஜென்ரேஷனும் போதும் பாட்டு போட்டவர் அவர் வந்து சார் பேசி முடிச்சோன்னு டைரக்டர் சொல்கிறாரு, நான் டென் பர்சன்ட் முடிச்சுட்டு வந்துட்டேன், முடிச்சு வந்தாச்சு. திடீர் எந்த விதமான கமிட்மெண்ட்ஸுக்கும் பண்ணல, எதுவும் பண்ணல சார். ராஜன் சொன்ன வார்த்தை மேனேஜர் ஸ்ரீராம் சார் பேசுகிறாரு என்கிட்ட, அண்ணே உங்கள் ரீலில் எடுத்து உடனே அனுப்புங்க, ரீல் கடி அண்ணே ஸ்டார்ட் பண்ணாங்க. நல்லா கேட்டு ப்ரொடியூசர் இருக்காங்க. என்ன சார் ராஜன் சொன்ன வார்த்தை இன்னைக்கு வந்து எங்கேயும் பார்க்க முடியாது. நான் பார்த்துருக்கேன், பிஸியான கரகாட்டக்காரன் பாட்டுக்காரன் அவர் அண்ணன் பார்த்துருக்கேன். அவர் பாருங்க என்ன ஒரு உணர்வு அன்பு இருந்தா அந்த மண் வாசனை விடுது. ramarajan போட்டது மேனேஜர் பேசுகிறாரு, மேனேஜர் சொல்கிறாரு, நீங்கள் உடனே ரீல் அனுப்புங்க, ரீல் கடி ஸ்டார்ட் பண்ணிட்டா சார். எந்த கமிட் பண்ண முடியல, ரீல் கடி ஆரம்பிச்சார். அட்வான்ஸ் வாங்கல, அதான் நான் சொல்கிறேன், அட்வான்ஸ் எதுவுமே வாங்கல, அட்வான்ஸ் வாங்கல, ஒன்றுமே பேசலை சார். ரீல் கை ரீல் அனுப்புன்ட்டார் சார். போட்டுட்டு அவர் தூங்கும்போது அப்புறம் நான் போகும்போது ஒரு நாள் நீ உள்ள வான்னு கூப்பிட்டு போ பாரு அப்படின்னாரு. அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு சார் music போட்டிருப்பாரு. ஏன்னா கரகாட்டக்காரனுக்கு போடுறப்ப music அது இங்கிலீஷ் போடுற மாதிரி இருக்குன்னு சொன்னேன் அவர்கிட்ட நான். இங்கே வான்னு பாட்டை காமிச்சார். ஸோ எதுக்கு நான் சொல்கிறேன்னா சார், உணர்வுபூர்வமாக படங்கள், வசனங்கள், ஃபைட்டுகள் இதுகெல்லாம் ரீ ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஆனால் திரைப்படத்தில் வந்து ஒன்ஸ் மோர் கேட்குறதும் ரிப்புடேஷன் ஆடியன்ஸும் வருவது சாங்குக்கு மட்டும்தான் வரும். அந்த அருமையான பாடலை கொடுத்த ராஜா அவர்கள் அழகாக பண்ணியிருக்கிறார். அவரே ஒரு சுச்சுவேஷன் உருவாக்கி அந்த இடத்துல ஒரு பாட்டை வைக்க சொல்லி கிளைமாக்ஸ் ஒரு அருமையான சிவர், அவர் ஒரு அருமையான பாடகர், அவர் மலையாள music டைரக்டர் சூப்பராக படிக்கிறார். அண்ணன் டிஎம்எஸ் அவர் மாதிரி சேஜிதாஸ் மாதிரி அழகாக படிக்குது. ஒரு நல்ல படம் உண்மையிலே.